இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 12வது அதிகாரமானது சாமுவேல் மக்கள் கூட்டமைப்பு எல்லாத்தையும் வரவழைத்து சாமுவேல் சவுலுடைய அந்த புதிதாக அரசராக நியமித்திருக்கிற அந்த சவுலையும் முன்னாடி வைத்து, இதோ பாருங்கள் உங்கள் அரசர், உங்கள் முன்னும் உங்கள் அரசர் முன்னும் உங்களை வினவுகிறேன் என்று சொல்லி அவரிடம் கேட்கிறார். இன்று வரை நான் உங்களை வழி நடத்தினேன், ஏதாவது குற்றம் செய்தேனா? யாருடைய கழுதையாவது எடுத்தேனா? இல்லை யாருக்காவது துரோகம் செய்தேனா? கையூட்டு பெற்றேனா என்று எல்லாத்தையும் கேட்கிறார். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தேனா? அவர்களெல்லாம் இல்லை என்கிறாங்க. அப்போ நான் உங்களுக்கு எதிராக பாவம் செய்யவில்லை என்றால் நீங்கள் செய்த பாவம் தான் இந்த அரசரை நீங்கள் கேட்டது. இதோ கடவுள் உங்களுக்கு கொடுத்து விட்டார். ஆனால் அந்த பழைய நினைவுகள்லாம் எடுத்து சொல்றாரு. உங்களுடைய மூதாதையர்கள் எப்படி இருந்தாங்க, மறுபடியும் எப்படி பாவம் செஞ்சாங்க, பாவம் செஞ்சதுனால் எப்படி மற்ற அரசர்களோடு அகப்பட்டு கொண்டார்கள், மறுபடியும் அரசர் நீதி தலைவர்களெல்லாம் அனுப்பி அவர்களை மீட்டெடுத்தார். இதோ மறுபடியும் நீங்கள் பாவம் செய்தால் நீ கடவுளுடைய கரம் உங்களை விட்டு போயிடும் என்பதையும் உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் உங்களுடைய கட்டளைகளிலிருந்து விலகாமல் இருங்கள், கடவுளுக்கு அஞ்சி நடங்க என்பதையும் விரிவுபடுத்துகிறார். எடுத்து சொல்லி நீங்களும் உங்கள் அரசரும் கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக வாழ்வதுதான் உண்மை. அப்போ கடவுள் உங்களோடு இருப்பார். அப்படி வாழலன்னா அவர் உங்களை வீழ்த்தி விடுவார், அகற்றி விடுவார் என்பதையும் தெளிவுபடுத்தி, இதோ நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன் என்று சொல்லி வழி நடத்தியதை இந்த வாக்குத்தத்தத்தை தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, சாமுவேல் மிக தெளிவாக தன்னுடைய உரையை நிகழ்த்துவதையும் ஆண்டவருக்கு எவ்வாறு நாம் பணிவிடை செய்யணும், அவருக்கு உகந்த பிள்ளையா எப்படி நம்ம இருக்கணும் என்பதையும் தெளிவுபடுத்தக்கூடிய அந்த எண்ண ஓட்டத்தை நாமும் நம்முடைய வாழ்க்கையில உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
அப்போது சாமுவேல் இஸ்ரவேல் அனைவருக்கும் கூறியது, நீங்கள் கேட்டுக்கொண்ட அனைத்தின்படியும் நடந்து உங்கள் குரலுக்கு செவி கொடுத்து உங்களுக்காக ஒரு அரசர் ஏற்படுத்தினேன். இதோ ஒரு அரசர், இவர் உங்களை வழி நடத்துவார். எனக்கோ வயதாகி தலை நரைத்து விட்டது. என் புதல்வர்தாம் இருக்கின்றனர். என் இளமை முதல் இந்நாள் வரை நான் உங்களை வழி நடத்தியிருக்கிறேன். இப்போது நான் உங்கள் முன் நிற்கிறேன். ஆண்டவர் முன்பும் அவர் திருப்பொழிவு செய்தவர் முன்பும் என் மீதும் குற்றம் சாட்ட முடியுமா? யாருடைய மாட்டையாவது நான் எடுத்துக்கொண்டேனா? யாருடைய கழுதையாவது நான் எடுத்துக்கொண்டேனா? யாரேனும் நான் ஏமாற்றினேனா? யாரேனும் நான் ஒடுக்கினேனா? யாரிடமிருந்தாவது கையூட்டு பெற்று நான் அநீதியை கண்டுகொள்ளாமல் இருந்தேனா? சொல்லுங்கள், நான் திருப்பி தந்து விடுகிறேன். அதற்கு அவர்கள், நீர் எங்களை ஏமாற்றவில்லை, ஒடுக்கவில்லை, கையூட்டு எதுவும் யாரிடமிருந்தும் பெறவில்லை என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் என்னிடம் எக்குற்றமும் காணவில்லை என்பதற்கு இன்று ஆண்டவர் சாட்சி, அவர் திருப்பொழிவு செய்தவரும் சாட்சி என்றார். அதற்கு அவர்கள், அவரே சாட்சி என்றார்கள். மீண்டும் சாமுவேல் மக்களிடம் கூறியது, ஆண்டவர்தாம் மோசேயையும் ஆரோனையும் நியமித்து உங்கள் மூதாதையரை எகிப்து நாட்டினின்று கொண்டு வந்தார். ஆண்டவர் திருமுன் நில்லுங்கள். உங்களுக்காகவும் உங்கள் மூதாதையருக்காகவும் ஆண்டவர் செய்த அனைத்து மீட்பின் செயல்களையும் முன்வைத்து அவர் முன்னிலையில் உங்களோடு நான் வழக்காடுவேன். யாக்கோபு எகிப்துக்கு சென்றபின் உங்கள் மூதாதையர் ஆண்டவரிடம் கூக்குரலிட்ட போது அவர் மோசேயையும் ஆரோனையும் அனுப்பினார். அவர்கள் உங்கள் மூதாதையரை எகிப்தினின்று கொண்டு வந்து இவ்விடத்தில் குடியேற செய்தார்கள். உங்கள் மூதாதையர் தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்தபோது அவர் அவர்களை ஆசோரனுடைய படைத்தலைவன் சீசராவினுடைய கையிலும் பெலிஸ்தீனுடைய கையிலும் மோவாபு அரசனுடைய கையிலும் விட்டுவிட்டார். இவர்கள் அவர்களை போரிட்டார்கள். அவர்கள் ஆண்டவரிடம் கூக்குரலிட்டு, நாங்கள் ஆண்டவரை புறக்கணித்தோம், பாகால்களையும் அஸ்தரோத்துகளையும் வழிபட்டு பாவம் செய்துள்ளோம். இப்போது எங்களை எங்கள் எதிரிகளிடமிருந்து விடுவியும், நாங்கள் உம்மையே வழிபடுவோம் என்றார்கள். எருபாகால், பாராக்கு, இப்தா, சாமுவேல் ஆகியோரை ஆண்டவர் அனுப்பி சுற்றிலுமிருந்த உங்கள் எதிரிகள் கையினின்று உங்களை விடுவித்தார். நீங்களும் அச்சமின்றி வாழ்ந்தீர்கள். அம்மோனிய அரசன் நாகாசு உங்களை எதிர்த்து வருவதை கண்டபொழுது உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களுக்கு அரசராயிருந்தும் நீங்கள் இல்லை, எங்களை அரசாள எங்களுக்கு ஒரு அரசர் வேண்டும் என்று என்னிடம் கூறினீர்கள்.
இதோ நீங்கள் விரும்பி தேர்ந்து கொண்ட அரசர். நீங்கள் வேண்டியவாறு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அரசரை தந்துள்ளார். நீங்கள் ஆண்டவருக்கு அஞ்சி அவருக்கு பணிந்து அவர் குரலுக்கு செவி கொடுத்து ஆண்டவரின் கட்டளைகளுக்கு எதிராக கலகம் விளைவிக்காமல் இருந்தால் நீங்களும் உங்களை ஆளும் அரசரும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை பின்பற்றுபவர்களாக இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுக்காமல் அவர் தம் கட்டளைகளுக்கு எதிராக கலகம் விளைவித்தால் ஆண்டவருடைய கை உங்கள் மூதாதையருக்கு எதிராக இருந்தது போல உங்களுக்கும் எதிராக இருக்கும். இப்பொழுது ஆண்டவர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யவிருக்கும் மாபெரும் நிகழ்ச்சியை நின்று பாருங்கள். இன்று கோதுமை அறுவடை என்றோ இடியும் மழையும் அனுப்பும்படி நான் ஆண்டவரிடம் மன்றாடுவேன். உங்களுக்காக ஓர் அரசரை கேட்டது ஆண்டவர் கண்முன் நீங்கள் செய்த மாபெரும் குற்றம் என்பதை இதனால் நீங்கள் கண்டுணர்வீர்கள். சாமுவேல் ஆண்டவரிடம் மன்றாட ஆண்டவர் அன்று இடியும் மழையும் அனுப்பினார். மக்கள் அனைவரும் ஆண்டவரிடமும் சாமுவேலிடமும் மிகுந்த அச்சம் கொண்டார்கள். அனைத்து மக்களும் சாமுவேலை நோக்கி, நாங்கள் சாகாவண்ணம் உம் அடியார்களுக்காக உம் கடவுளாகிய ஆண்டவரிடம் மன்றாடும். ஏனெனில் நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தோடும் எங்களுக்காக ஒரு அரசரை கேட்ட இந்த குற்றமும் சேர்ந்து கொண்டது என்றார்கள். பின் சாமுவேல் மக்களிடம் கூறியது, அஞ்ச வேண்டாம். நீங்கள் இக்குற்றங்களையெல்லாம் செய்திருப்பினும் ஆண்டவரை பின்பற்றுவதிலிருந்து விலகாமல் அவரையே உங்கள் முழு மனதோடு வழிபடுங்கள். பயனற்ற விடுவிக்க இயலாத அந்த சிலைகளை நாடிச் செல்ல வேண்டாம். அவை வீணானவையே. தம் மாபெரும் பெயரின் பொருட்டு ஆண்டவர் தம் மக்களை புறக்கணிக்க மாட்டார். ஏனெனில் உங்களை தம் மக்களாக்க அவரே திருவுளம் கொண்டார். என்னை பொறுத்த மட்டில் உங்களுக்காக மன்றாடுவதை நிறுத்துவதனால் ஆண்டவருக்கு எதிராக புரியும் அந்த குற்றம் என்னை விட்டு விலகி இருக்கட்டும். நான் உங்களுக்கு நல்ல நேரிய வழிகளை கற்றுக் கொடுப்பேன். ஆண்டவருக்கு மட்டும் அஞ்சி நடந்து உங்கள் முழு மனதோடு உண்மையாகவே அவருக்கு ஊழியம் செய்யுங்கள். அவர் உங்களுக்கு ஆற்றிய மாபெரும் செயல்களை நினைத்து பாருங்கள். ஆனால் நீங்கள் தொடர்ந்து தீமை செய்தால் நீங்களும் உங்கள் அரசரும் அழிந்து விடுவீர்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.